இராணுவ ஆக்கிரமிப்பிற்கு எதிராக பருத்தித்துறையில் இன்று திங்கட்கிழமை காலை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பருத்தித்துறையில் மிக முக்கியமான இடங்களை ராணுவம் ஆக்கிரமித்திருப்பதற்கு எதிராக பருத்தித்துறை நகரசபையின் ஏற்பாட்டில் இன்று திங்கட்கிழமை பருத்தித்துறை துறைமுகத்தடியில் காலை 8:30 மணியளவில் ஆரம்பமான கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்தில் முடிவடைந்தது. பருத்தித்துறை நகரை மீட்போம் எனும் தொனிப்பொருளில் நடைபெற்ற இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பல கட்சிகள் தமது ஆதரவை வழங்கின. தேசிய மக்கள் சக்தி கலந்து கொள்ளவில்லை. பருத்தித்துறை தபால் அலுவலகம் முழுமையாக ராணுவ ஆக்கிரமிப்பிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். பருத்தித்துறை நகரின் வரலாற்று சிறப்புமிக்க வெளிச்ச வீட்டினை பல காலமாக ஆக்கிரமித்து வைத்திருக்கும் ராணுவத்தினை உடனடியாக வெளியேற்ற வேண்டும். நூற்றாண்டு காலமாக இருக்கும் பருத்தித்துறை நீதிமன்றத்தை இடப்பற்றாக்குறை காரணமாக இடமாற்றம் செய்யப்பட வேண்டியிருப்பதால் ராணுவம் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும் போன்ற கோஷங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இவை சம்பந்தமான மகஜர் பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் கையளிக்கப்பட்டது. இதற்கான தீர்வு கிடைக்காத பட்சத்தில் ஆர்ப்பாட்டம் தொடரும் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் இதன்போது தெரிவித்தனர்.
நகரத்தில் நீதிமன்றம் இடமாற்றம் செய்ய வேண்டாம் என்று உங்களோட இதெல்லாம் தங்கி இருக்கின்றது. டிஎஸ் வந்து பொறுப்படுத்து கையொப்பம் விட்டால் அந்த இடம் அங்கே கொடுக்கப்படும் என்று நீங்கள் எனக்கு அறிவித்திருந்தீர்கள். அதை மிக முக்கியமாக விட மக்கள் வந்து போராட்டத்தை கண்டு கொண்டிருக்கிறார்கள். இடமாற்றம் என்பது உடனடியாக நிப்பாட்டப்பட வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ராணுவ முகாம் நீதிமன்றத்தை அந்த இடத்திலே பெருப்பிச்சு அமையக்கூடிய வசதிகள் இருக்கிறதால நாங்கள் அதை தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். எமது நகரத்தின் அடையாளமும் சொத்துமான நீதிமன்றத்தை எமது நகரத்துக்குள்ளேயே பெருப்பிப்பதற்குரிய வசதிகள் இருக்கிறது. ராணுவ ஆக்கிரமிப்பால் தான் அது தடைப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் அதற்கு எதிராக இந்த போராட்டத்தை ராணுவத்தின் இடத்தை மீட்டெடுத்து எமது நீதிமன்றத்தை எமது இடத்திலேயே விஸ்தரித்து தந்துதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்ன ஆங்கிலேயர் காலத்திலிருந்து ஒரு நூற்றாண்டு காலமாக ஒரு இடத்தில் அமைந்திருக்கிற ஒரு நீதிமன்றத்தை நாங்கள் திடீரென்று ஒரு இராணுவ இடம் வசதிகள் இருந்தும் இராணுவ ஆக்கிரமிப்பு நாங்கள் ஆதரவு கொடுக்கிற மாதிரி நாங்கள் இந்த நீதிமன்றத்தை ஆற்றுவது ஒரு பொருத்தமான விடயம் அல்ல. அங்கு இடம் இல்லாவிட்டால் பரவாயில்லை, தேவையான இடம் அங்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம், இதற்குரிய நடவடிக்கைகள் எடுத்து எமது நீதிமன்றத்தை எமது இடத்திலேயே பெருப்பித்து எமது நகர்வாழ் மக்களுக்கு இந்த ஒத்துழைப்பை வழங்குங்கள். இது ஒரு கட்டமைப்பு ரீதியான பெரும் மாற்றத்தை எமது நகருக்கு ஒரு வீழ்ச்சியை கொண்டு வரும். இந்த நீதிமன்றத்தை நீங்கள் மூவ் பண்றது என்றது எமது பொருளாதார ரீதியான பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே இது ஒரு நூற்றாண்டு காலமாக இருந்த நீதிமன்றத்தை தயவு செய்து இடமாற்றுவதற்கு இடமளிக்காதீங்க.
வெளிச்சம் வந்து
ராணுவத்தின்.
புராதன ஒரு அடையாளம். அது வந்து அந்த வெளிச்ச விட கூட இராணுவம் அதில் அதை வட்டப்படுத்தி ஒரு இராணுவம் கடற்படை அமைத்திருக்கிறார்கள். அதுக்கு சன நெரிசல் மிக்க இடம். அவர்களுக்கு பொருத்தமான இடத்துல அந்த கடற்படை கண்காணிப்பு முகாமை அமைக்கலாம். அங்க தேவையான இடம் கருவற இடங்கள் இருக்கின்றன.
சிங்கள குடும்பங்கள்லாம் அங்க வந்து போய் தங்கி செல்லி.
மக்கள்
இந்த போராட்டத்தை வந்து தொடர்ச்சியான முறையில் இதுக்கு ஒரு பதில் கிடைக்காவிட்டு தொடர்ச்சியான முறையில் நாங்கள் இதை முன்னெடுப்போம் என்றதை உறுதிப்பட தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்களின் வாழ்விடத்திற்குள்ளேயே தொடர்ச்சியாக ராணுவம் கடற்படை குடியிருப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran இந்த போராட்டத்தின் போது தெரிவித்துள்ளார்.
இப்படியாக ஒவ்வொரு பிரதேசத்திலேயும் மக்களுடைய வாழ்விடங்களுக்குள்ளேயே தொடர்ச்சியாக இராணுவம், கடற்படை குடியிருப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், அவர்கள் அந்த இடங்களிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து 15 வருடங்களாக வைத்திருக்கிறோம். கடந்த 18ஆம் தேதி கடையடைப்பு கோரியதற்கும் பிரதானமான காரணம் அதுவாகத்தான் இருந்திருக்கிறது. மக்களுடைய வாழ்விடங்களிலே அவர்கள் தங்களுடைய தளங்களை அமைத்து இருக்கிற காரணத்தினாலே இந்த இராணுவ மயமாக்கல் என்பது மிக மோசமாக சமூக வாழ்வை பாதித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே பருத்தித்துறை நகரை எடுத்துக்கொண்டால் நீதிமன்றத்துக்கு சொந்தமான வளாகம், அதே போல வெளிச்ச வீடு, பல நிலங்கள் அப்படியாக ஆக்கிரமிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது.
15 வருடங்களாக முகாம்களை அகற்றக் கோரி கோரிக்கைகளை முன்னெடுத்த போதும் கடந்த அரசாங்கங்களைப் போல இந்த அரசாங்கமும் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்காமல் இருக்கின்றது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் தனது கருத்தினை தெரிவித்துள்ளார்.
இந்த போரால் அழிந்து போன வடக்கிலே 15 வருடங்களாக இந்த முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த போதும் கூட கடந்த அரசாங்கங்களைப் போலவே இந்த அரசாங்கமும் இந்த கடற்படையினுடைய இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி இந்த சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கு எந்த விதமான நடவடிக்கைகளையும் இதுவரையில் மேற்கொண்டிருக்கவில்லை. இவ்வாறான நிலையிலேதான் நகரசபையினுடைய ஏற்பாட்டிலே இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இதிலே உண்மையிலே ஒரு மிகவும் ஒரு ஆரோக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், சகல கட்சிகளும் அந்த சபையிலே அங்கம் வகிக்கக்கூடிய சகல NPP-யினர் இந்த இனவாத அனுரகுமார தலைமையிலான NPP இனவாத கட்சியை தவிர, அந்த இனவாத கட்சிக்கு துணை போகிறவர்களை தவிர ஏனைய கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரே குரலிலே இந்த முகாம்கள் அகற்றப்பட்டு இந்த நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். இது மக்களுடைய பொருளாதார மேம்பாட்டிலும் ஏனைய பொது சேவைகளை அபிவிருத்தி செய்வதிலும் மிகப்பெரிய இடையூறாக இருக்கிறது. அதனை விட இந்த இன அழிப்பிலே ஈடுபட்ட இந்த ஆயுதப்படைகள் மக்கள் மத்தியிலே இருப்பது என்பது மக்களுக்கு மேலும் மேலும் ஒரு உள நெருக்கடியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது.
உடனடியாக தபாலக கட்டிடங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் வேந்தன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
இன்று பருத்தித்துறை நீதிமன்ற வளாகம் வேறு இடத்துக்கு மாற்றப்பட இருக்கின்றதாக அறிகின்றோம். ஆகவே அந்த இடத்தை உடனடியாக இராணுவத்தை அகற்றி அந்த நீதிமன்ற வளாகம் பருத்தித்துறை நகரிலே இயங்க வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு. அதே போன்று இந்த தபாலகம் நீண்ட காலமாக ஒரு கிட்டத்தட்ட 96ஆம் ஆண்டுக்கு பின்னர் நீண்ட காலமாக அந்த தபாலகம் ஒரு வாடகை வீட்டில் இயங்கி வருகின்றது. உடனடியாக அந்த தபாலகத்துக்குரிய கட்டிடங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கை. அதே போன்று தனியாருக்கு சொந்தமான காணி விடுவிக்கப்பட வேண்டும். அதே போன்று தோழி பரநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்குரிய பெட்ரோல் செட் ஒன்று அந்த இடத்திலே காணப்படுகின்றது. அதுவும் விடுவிக்கப்பட வேண்டும். மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை உடனடியாக செய்ய வேண்டும். ஆகவே இந்த இராணுவ முகாமை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று இந்த ஜனாதிபதி அவர்களுக்கு மகஜர் நகர சபை உறுப்பினர்கள் எல்லோரும் இணைந்து, கடத்தொழிற் சங்கங்கள், பருத்தித்துறை வாழ் நகர மக்கள், வர்த்தகர்கள் எல்லோரும் இணைந்து நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம்.
இராணுவ ஆக்கிரமிப்பு காரணமாக பருத்தித்துறை அபிவிருத்தி மந்த நிலையில் காணப்படுவதாக பருத்தித்துறை நகரசபை உறுப்பினர் பிரகாஷ் கருத்து தெரிவித்துள்ளார்.
எங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, புறமுகத்தில் குடோன் இருக்குது, பெட்ரோல் செட் இருக்குது. நீதிமன்றத்தின் அரைவாசிக்கு மேற்பட்ட காணிகள் இன்னும் இராணுவத்தில் கட்டுப்பாடுலாம் இருக்குது. நீதிவான் பங்களா உரிய 2 பங்களா உரிய காணியும் அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. மற்றது வாடி வீடும் இருக்குது. இதுகளை வந்து நாங்கள் எங்களிடம் மீண்டும் கையளிக்க சொல்லி தான் இன்றைக்கு இந்த போராட்டம் நடைபெற்றது. எனக்கு தெரிந்து பருத்துறையின் இந்த காணிகள் வந்து 90லேருந்து 95 கால பகுதிகளில் விடுதலை புலிகள் கால கட்டுப்பாட்டில் இருக்கைகள் தான் சில ஆமி இல்லாமல் இருந்தது. மற்ற காலங்கள் எல்லாத்தையும் ஆமி இந்த மலை பிரதேசங்களே இருந்தது. 83ஆம் ஆண்டுக்கு பிறகு இது முற்றாவே இராணுவத்தின் கட்டுப்பாடுலாம் இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டு இருக்குது. அதனால எங்களோட பருத்துறையின் அபிவிருத்தி வந்து மிகவும் மந்தமாக இருக்குது. அபிவிருத்தி செய்ய இவ்வளவு ஒரு சின்ன நகரத்தையே எங்களால் மிக சிறப்பாக கையாள முடியாமல் கஷ்டப்படுறோம்.
இராணுவ ஆக்கிரமிப்பிற்கு எதிராக நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் வேந்தன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran, பிரதேச சபை தவிசாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், நகரசபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.